أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل سلي على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا زدنا علما أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته, وبركاته, وبركاته. الحمد لله بأي الله سبحانه وتعالى فضل في are in the class 167 إن شاء الله today we are going to continue lesson number 21 of the volume 3 let's get started. من أبواب الفائلة الثلاث المزيد باب تفاعلة that is تا plus فاعلة زيدت فيه تا قبل الفا والي فبعدها نهو تعاون تشاجر so إذن ما الذي يحدث في هذا باب تفاعلة it is one among the trilateral uh, مزيد باب so it is nothing but تفاعلة it's a hiding of <laughs> تا <تابل laughs> before فا for radical and adding hiding اليف after the for radical ஒன்னும் வந்து அதோட முன்னாடி சேர்க்கிறோம் ஃபாக்கு முன்னாடி தாவ ஃபாக்கு பின்னாடி ஒரு அலிஃபு சேர்க்கிறோம் நகுவ ஃபார் எக்ஸாம்பிள் தாவன தசாஜர்கள் தாவன டு கோஆபரேட் தசாஜர் டு கோரல் ஸோ இஸ்தகரஜ் மின் தரிசி அல் அஃபால் மின் பாப் தஃபால ஸோ எக்ஸ்ட் ஃப்ரம் திஸ் லெசன் த ஓப்ஸ் ஆஃப் ஆஃப் தஃபால் ஓப்ஸ் என்னென்னலாம் இருக்கும் இந்த பாடத்துல அதை நம்ம என்ன செய்யணும் எடுத்து அப்படி எழுதணும் அம்பரா இருக்கட்டும் மாரியா இருக்கட்டும் முதா இடம் அம்பரியா இருக்கும் எதா இருந்தாலும் மெசேஜ் எடுத்தது எழுதணும் நெக்ஸ்ட் தமிழ் மிசா சும்மா ஹாத்தில் முதாரி ஒரு அம்ர ஒரு மஸ்தரம் அஃபாலில் ஆத்தியா ஃபாலோ த ஃபாலோ எக்ஸாம்பிள் அண்ட் பிரிங் முதாரி அம்ர் மஸ்தர் ஆஃப் ஃபாலோயிங் குரூப்ஸ் மாதி முதாரி அம்ர் மஸ்தர் தனாவல இதை நாவலு தனாவல் தனாவுலுன் அதாச்சு பெரிய சிம்பிள் தாவன దావన టు టేక్ ఫుడ్ ఆర్ టు టేక్ మెడిసిన్ టు టేక్ అనసాల్ ద అవన్ టు కోఆపరేట్ ఇత అవను దావన్ తఆవును తసాల తసాలు తసల్ తసావును తషాజర్ ఇతషాజర్ తషాజర్ తషాజురున్ తబాక ఇతబాక తబాక్ డ్రాప్ ఆయారు యా డ్రాప్ ఆయారు मजदर फॉर्म तबाकिन असुहु तबाकुयु ता ऐसे में दे बेसन लम्बदारनो ता आमा ये ता आमा ता एंड सेम ता आमियुन மட்டும் எது ஏன்னா அந்த ஒரு வசன மட்டும்தான் இருக்கு இந்த இந்த வசனுக்கு இருக்கு ஸோ அது ரைட் இயாக்கே தபாக்கென் நம்பர் ஃபார்ம் இஸ் தபாக்கி ட்ராப் தீஸ் ஹேர்ஃபுல் மொதாரியா அஸ்லர் அனுப்பில்ல வி ட்ராப் சுத்தபாக்க அண்ட் மல்தர் பவன் தபா தபா என்ன ஆயிடும் யா அலிஃபில்லா அலிஃபாம் இல்லாட்டி இந்த யா போயிடும் இது பார் அலிப் தபா வித்

අම නැිකර පටටටමයි සුතාම තාම තාම තාමින් ස අපි නංගලතනවා අදේ මරි තාම ම ත ආම ආ தஃபால தஃபானு வி ஆட்டோமேடிக் முதஃபாயிடும் முத ஒண்ணுமில்ல யா டிராப் பண்ணிட்டு மீம் தம் அவ்ளதான் хамза కిలే కస సెకండ్ రాడికల్ టిక్స్ కస్తా సెకండ్ రాడికల్ ఇదన్న

क्या एक्चुअली राइटिंग सिस्टम बिल बी डिफरेंट और हमज़ा वंद बिल हैव दी कुर्सी ऑफ़ या आईल राइट है यस इट बिल हैव दी कुर्सी ऑफ़ कुर्सी ऑफ़ हमज़ा या मुताचार में कौन देखा मुताफ़ाई फ़ाइल्स सो मुताफ़ाई इलून ये ना हमज़ा कसरा पड़े टेक्स्ट एंड कुर्सी ऑफ़ ये वाला राइटिंग र mutashaheevun again it takes kursi of mutashaheevun mutafaheevun mutashaheevun for the yes it's full file of tafala adi nika mutafaheevun keeldirnu tashahamai tashaham mutashaheevun taawanai taawanu mutaawinun this is simple drop this ya yeah, and add me with dhamma put kasra to the

ஒரு ஆள் ஒரு மக்கள் இன்னொரு மக்கள் பீப்புள் என்ன செய்வாங்க

சிக்னஸ் ஓ லைஃப் அ பிஹிம் அர்சல் பட் ஆக்சுவலி தெரிஸ் நோ சிக்கனஸ் வித் ஹிம் அவனுக்கு எந்த நோயும் இல்லை ஆனால் நோய் மாதிரி நினச்சி காமிக்கிறது அது யாரும் அதனால தான் அந்த மீனிங் தான் சொல்லுவாங்க இதுகாரு மா லைஃப் அப் பி பாத் இன் ஸோ ஷோயிங் ஆஃப் த விச் இஸ் நாட் த ரிய விச் இஸ் ஆன் இ த ரியாலிட்டி ரியாலிட்டி இல்லாத வந்து அவர் வந்து காமிக்கிறது ரெண்டு மீனிங்கும் இந்த பாடத்துல அவன் இந்த பாபுல நம்ம நம்மளால் பார்க்க முடியும் அதர் மின்னிங்ஸ் இருக்கு அதோடைய முக்கியமானது இந்த ரெண்டு நெக்ஸ்ட் தாமல் அம்சிலா லாத்தியல் இட் பாப் ஃபியல் மாதி ஒரு மொதாரி ஒரு அம்ர் ஒரு மஸ்தர் வஸ்மல் ஃபைவ் வஸ்மை மெய் அ மக்கான்னு தம் பாப் தஃபா இருக்க எல்லாரும் நம்ம என்ன செய்யணும் இந்த கீழ்க்கண்ட எக்ஸாம்ஸ்லேருந்து எடுக்கணும் மாற்றி மொதாரி அம்ரு மஸ்தர் இஸ் ஃபுல் ஹாஃ ஃபுல் அதோட இனிஷியல் மக்கான ஒரு சமயம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து எழுதணும் ஒன் கால தபாரக் தால தபாரக்க தாலா இங்க தபாரக்கவே உங்களுக்கு என்ன இருக்கு தபாரக்க தபால தால தபால ரெண்டுமே உங்களுக்கு பா தஃபாலதா அதோட அதோடைய மஸ்தர் ஃபார்ம் ஓகே அகே நம்ம எத்தாலூன அணி நபையில் அதையும் நபால உள்ள முதல் ஆயத்து முதாரிஃபார்ம் so

Uh, the doctor said, "Ahmed, maanta maanta maridan inna maanta mutomarid. You are not sick. Maanta marid, maanta maridan you are. Maanta maridan inna maanta mutomaridan. You are pretending to be sick. To be sick marid na di kera. How did you say? is the small file of the mutomar of the mutomar of Number four, la ajuzu atana abzu bilalqab. It is not permissible to give." तू कॉल इतनी चीजें बिती बैड नाम्स इविल नाम्स सो तनाव बजु और उतर में और मातीलो आंधी तब पाना कैट टपेर वाचे आलगी कोड़ा इस नॉट परमिसेबल लाय जिसू मींस इस नॉट परमिसेबल अतनाव बजु इस मजदर ऑफ़ द वोब तनाव बजे तनाव बजु अब फाइव आत तब का हम तो दबा का या वाला तू बड़ा वीडियो बका ये बकी तब की हाँ तब हम तबाका का या वाला ओ बॉय डू यू क्राइ आर यू प्रेडेंट डू क्राइ अलग रिया उनमें आवे इलाटी अलग बान नडी ओके सो हियर तबाह इट इज द फेल मुदारी आप जब तबाका का इतबाह का सिक्स माय एम बगी तनाव उल्लादी बेची बेगायरी मशहूर अति तबीबी तो கட்டாயமா வந்து ஒன் என்ன செஞ்சமா நடிச்சுட்டு மக்கள் பேசுறது எல்லாம் في الماضي قد وزن تفاعل تشاجر هؤلاء وتضاربوا these people تشاجر they quarreled وتضاربوا they hit each other نحن جانا عند مكال ساندا بوريتة وورثون أرتشي كذا عن تشاجر again تفاعلا وزن تضاربوا تضارب uma tadarabun um udarabuhum tadarabu they bit each other so which is again fail maadi of there the wasn't the dafaal ittatarab man intaza kar rajul laysa bi'ama that man is not you know blind innama huwa aama certainly he is pretend to be you know,

என்ன தி தி லெஃப்ட் ஹேண்ட்ஸ் ஹேண்ட்ஸ் ஆஃப் ஆஃப் குழந்தைங்களுக்கு கையில வந்து கிடைக்கிற மாதிரி என்ன செஞ்சுக்கூடாது கூடாது ஏன்னா அவங்களுக்கு தெரியாத எடுத்து சாப்பிடுவாங்க அதனால குழந்தைங்களுக்கு நோய் ஏற்படும் அப்போ இங்க நம்ம தி பார்க்கணும் முதனாவல் ولكن هذا الامر اسم الى المكان ولكن هذا الامر يحتاج الى المكان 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 ஹர்ஸ் பண்ணிக்கலாம் ட்ராப் பண்ணிக்கலாம் இட் இஸ் பர்மிஷபல் எஜூஸ் லா இஜூஸ்னா நாட் பெர்மிசபிள் எஜ் பெர்மிசபிள் எப்போனா இந்த லிட்டரே ரைட்டிங்ஸ்ல பெரும்பாலும் பாக்குறது உதாரணமா ஓல த நாபசுப் எல்காம் இட் இஸ் ஆக்சுவலி நாபசு அஸ்லுஹு த தாவுனல் த ஆவணால் பெரும் தக்குவான் ஓல தாவனு வருது வான் அஸ்லுஹு தவன் அஸ்லுஹு லா த தா ஆவனு தி தாய் இஸ் ஒன் ஆஃப் தாய் وجعلناكم شعوب وقبائل لتعارفوا ليتعرفوا لي اصلوا لتتعارفوا لي so because because of vocal like how many one time is dropped number 7 laitna istadana we would have we would have stayed hard we wish that we would have stayed hard and then senjirkla moy senjirkla would that we would have tried hard laitamina khawati inna

அது குறிக்கிறது தான் இந்த வந்து லைத்தன் லைத்த ஷபாபை அழகு ரிட்டர்ன் லைத்தி லம் த மதர் டிட் கிவ் பர்த்மித்த நீ ஃபில் செவ்வி பரவ மாதிரி இருந்தது கூடாதான் லைத்த நீ தாயிரும் அத்தி ஃபில் செவ்வி ஐ இந்த

लास्ट लाइटली ली मिलियन मिलियन डॉलर इन वर्ली जार मजरूस ने खबर मुकद्दम लाइट था मिलियन डॉलर मिलियन इस इसमुलाई था इसमुलाई था मुआक्कर वो मुदाफ़ डॉलर मुदाफ़ ली सेंगुल काफिर योमल क्या मति ये काफिर विल से दे होगा यार लाइट नहीं कुंत चुरावा विश दर आयुर्वेदी ना मंड ना वो रे मन्ना इंदु इंदु कुरा� तो यहीं से नॉट समटाइम्स आर टू रफ़ मिला आर बीची लाइटन